கொடைக்கானல் வத்தலகுண்டு பிரதான சாலையில் பாலம் அமைக்கும் பணி ஆமை வேகத்தில் நடைபெறுவதால் விரைந்து முடிவெடுக்க பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் பயன்படுத்தும் பிரதான சாலையாக வத்தலகுண்டு பிரதான சாலையில் இருந்து வருகிறது. இந்த சாலையின் வழியாக நாள் ஒன்றுக்கு ஆயிரத்துக்கும் மேற்பட்ட வாகனங்கள் வந்து செல்கிறது. இந்நிலையில் கொடைக்கானல் நெடுஞ்சாலைத்துறை சார்பாக வத்தலகுண்டு பிரதான சாலையில் இரண்டு இடங்களில் பாலம் அமைக்கும் பணி ஆமை வேகத்தில் நடைபெற்று வருவதால் சுற்றுலா பயணிகள் மட்டுமின்றி உள்ளூர் பொதுமக்களுக்கும் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. இதனால் அடிக்கடி வாகன நெரிசலும் ஏற்பட்டு வருகிறது. மேலும் பாலம் அமைக்கும் பணிக்காக கொண்டு வரப்பட்டுள்ள மண், கற்கள் ஆகியவை அருகில் உள்ள வனப்பகுதியில் கொட்டப்படுவதால் வனத்தின் வளம் பாதிக்கப்படுவதாகவும் குற்றஞ்சாட்டு எழுந்துள்ளது. மேலும் கொடைக்கானலில் அவ்வப்போது மழை பெய்து வருவதால் பணிக்காக வைக்கப்பட்டுள்ள கற்கள், மணல் உள்ளிட்ட சாலையில் பரவி அடி அடிக்கடி விபத்து ஏற்படும் அபாயமும் ஏற்பட்டுள்ளது. எனவே ஆமை வேகத்தில் நடைபெற்று வரும் பாலம் அமைக்கும் பணியை கொடைக்கானல் நெடுஞ்சாலை துறையினர் விரைந்து முடிவெடுக்க வேண்டும் என்பதே வாகன ஓட்டிகள் மற்றும் பொதுமக்களின் கோரிக்கையாக உள்ளது.